ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வாத்து முட்டை பொரியல் செய்யலாம். வாத்து முட்டையை ஒரு கப்பில் உடச்சி ஊற்றி வச்சுக்கோங்க. வடை சட்டி வச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, கருவேப்பிலை, வெங்காயம், மிளகாய் தேவையான அளவு காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. பச்சை மிளகா கூட போட்டுக்கலாம். இது நல்லா வதக்குனதுக்கப்புறம் உப்பு சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் சிக்கன் மசாலா இல்லைன்னா கறி மசாலா, உங்களுக்கு எந்த டேஸ்ட்டு பிடிக்குதோ அது சேர்த்துக்கலாம். இவ்வளோ தான் சிம்பிள். இதுக்கு மேலே நீங்கள் எந்த பொடியும் எக்ஸ்ட்ரா சேர்த்த வேண்டாம். இதுவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா வணக்கிடுங்க. நிறைய வெங்காயம் போடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். அப்புறம் நம்ம ஆல்ரெடி உடச்சி வச்சுருந்த முட்டையை இதில் சேர்த்துக்கலாம். இதை அப்படியே மெல்லமாக கிளறிட்டே இருங்க. இது நல்லா வெந்து வரணும். இது ரொம்ப நல்லது குழந்தைங்களுக்கு, பெரியவங்க, சளி இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே இது ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி வந்துட்டு மதியத்துக்கு சாப்பாடு சாம்பார் சாதம், அப்புறம் முட்டை பொரியல், தயிர். வாங்க சாப்பிட்லாம்.